மாடு கயிறு வாங்கலாம், மாடு கயிறு வாங்கலாம், கயிறு வாங்கலாம். இந்த தருணத்திலே இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற சூரமடை ஊர் தலைவர், ஊர் பொறுப்பாளர், ஊர் செயலாளர், கிராம நிர்வாகிகள் அனைவருக்கும் இந்த தருணத்திலே சூரமடை மண்ணின் மைந்தர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். ஊர் தலைவர், ஊர் பொறுப்பாளர், ஊர் செயலாளர், கிராம நிர்வாகிகள் அனைவருக்கும் சூரமடை மண்ணின் மைந்தர்கள் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வல்ல மடை மண்ணின் மைந்தர் மணி கண்ட நபரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புலிக்குட்டி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை எக்கச்சக்கமான இன்னல்களுக்கு மத்தியிலே இரண்டு மாத காலங்களாக அயராது உழைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற மண்ணின் வைந்தர் ஆசிரியர் ஆன்சன் அவர்களுக்கு, இந்தியன் ஆர்மி அப்பாத்துரை அவர்களுக்கு இந்த தருணத்திலே ஊர் பொதுமக்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வல்லமடை மண்ணின் மைந்தர் மணிகண்டன் அவர்கள் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் புலிக்குத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டு சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. புலிக்குத்தி அம்மன் துணை, கவனம் கவன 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 கவனம். புலிக்குத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு.